சூப்பரான ஒரு கிளைமேட்டில் சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு. சரியா? ரோட்டுக்கு இந்த பக்கமும் தோப்பு, அந்த பக்கமும் தோப்பு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தென்னந்தோப்பு இன்னைக்கு உங்களுக்காக சேல் கொண்டு வந்திருக்கோம். தென்னந்தோப்பு மட்டும் இல்லைங்க, தென்னந்தோப்புனா 650 தென்னை மரம், 85 கொய்யா மரம், நெல்லிக்காய், மாதுளை, செம்பருத்தி பூவிலிருந்து மீன் குட்டை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பண்ணைக்குள்ளேயே இருக்குது. ஸோ நீங்கள் சாயங்காலம் ஈவினிங் டைமில் சாயங்காலம் போல் வாரீங்க அப்படின்னா நேரில் காரில் உள்ளே வர வேண்டியது தான். இளநியை வெட்டி குடிக்கலாம், கொய்யா பறித்து சாப்பிட்லாம், மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வருமானம் தரக்கூடிய சூப்பரான ஒரு தோட்டம். இது மொத்தம் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம்.
இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 15 கிலோமீட்டரு. அதே மாதிரி 7000 மணிலேருந்து பார்த்தோம்னா வெறும் 5 கிலோமீட்டர் தான். சரியா? கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 20 நிமிஷத்தில் தோட்டத்துக்கு போயிடலாம். 7000 மண்ணையிலேருந்து வெறும் 10 நிமிஷம் தான். சூப்பரான பிரைமான லொக்கேஷன்.
ரோட்டுக்கு இந்த பக்கமே 3.5 ஏக்கர் மொத்தமாக. சரியா? ஸோ தென்னை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு தென்னை. நல்லா சுற்றி பார்த்தாலே தெரியும். எல்லா பக்கமும் நல்லா காட்டுங்கண்ணே, எல்லா பக்கமும் பாருங்கள். சூப்பராக ஒன்று போல் ஸ்கேலை வச்சு அளந்து ஊழ்ன மாதிரி சூப்பராக நட்டுருக்காங்க. மொத்தமாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 5.5 வருஷம் ஆகுது. இப்போவே பாருங்கள் கொலையெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சு. குளத்துல இந்த 2 இளநீ தெரியுதா? ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காய்ப்புக்கு வர்ற டைம் தான். இந்த சைடு இல்லை, அந்த சைடு பார்த்தாலும் தெரியும், பாலை தள்ளி பிஞ்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு எல்லா சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பாலை தள்ளி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே உரமெல்லாம் இப்போ கீழே பார்த்தாலே தெரியும், உரமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. உரம் முதற்கொண்டு மாட்டுச்சாணம் உரம் முதற்கொண்டு எல்லாமே போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டிய வேலைலாம் கிடையாது. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன். மோட்டரை போட்டுட்டு நீங்கள் வால்வை திருப்பி விட்டாலே போதும், உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக பாய ஆரம்பிச்சிடும். சரியா? ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா செவ்வழனி, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை இளநி, எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம். சரியா? ஸோ 10 வருஷம் 15 வருஷம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் காய்க்காமலாம் கிடையாது. எல்லாமே லைஃப் டைம் காய்க்கக்கூடிய நாட்டு மரங்கள் தான். அந்த மாதிரி சூப்பரான ஒரு தோட்டத்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு. சரியா? அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா கொய்யா. சரியா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 85 மரம் இருக்குது. ஒரு 100-90 மரம் கிட்ட வச்சுருக்காங்க. அதில் ஒரு 85 மரம் நல்லா வளர்ந்து சூப்பராக இருக்குது. ஸோ சீசன் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தோட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இளநீ வெட்டி சாப்பிட்லாம், கொய்யாப்பழம் பறித்து சாப்பிட்லாம், மீன் குட்டை இருக்குது, மீனை பிடிச்சி சுட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான தோட்டம் தான். கொய்யாவுக்குமே பார்த்தீங்கன்னாலுமே ட்ரிப் இரிகேஷன் தான். ஸோ நீங்கள் எதுக்குமே தண்ணி பாய்ச்சணும் அப்படின்ற கவலையே கிடையாது. மோட்டரை போட போகிறீங்க, வால்வை திருக்க போகிறீங்க, தண்ணி பாய போகுது.
தோப்பு மட்டும் இல்லைங்க, ஒரு நந்தவனமும் சேர்த்தே தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? செம்பருத்தி இப்போவே பாருங்கள் எப்படி அழகழகாக சூப்பராக உள்ளே வந்தாலே கண்ணுக்கு குளிர்ச்சி, அப்படியே பச்சை கலர் சிவப்பு கலர். இது இன்னும் சீசன் ஆகும்போது காலையில் பார்த்தாலே சூப்பராக இருக்கும். நீங்கள் உள்ளே வரும்போதேவும் ஒரு சூப்பரான வைப் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு தோட்டம் தான். அப்படியே இந்த நந்தவனத்துக்கு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு செட்டு, 2 லேபர் செட்டு. சரியா? ஸோ நாளைக்கு நீங்கள் வேலைக்கு ஆள் வேணும், இங்கே தங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலுமே 2 செட்டு சர்வீஸோடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் தனி, இது வீட்டுக்குமே தனியாக என்ன பண்ணியிருக்காங்க, சர்வீஸ் இழுத்து வச்சுருக்காங்க. சரியா? ஸோ அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழி ஆடு எதுனாலும் நீங்கள் வளர்க்கலாம். ஒரு 200 ஆடு வரைக்கும் இவங்களே வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு செட்டு போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா கோழி, நாட்டுக்கோழி, சேவல் எல்லாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் கோழி சேவல் எது வளர்க்கறனாலும் அதுக்கும் வளர்க்கலாம். நீங்கள் விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம், கால்நடை வளர்ப்பு பண்ணாலுமே அதுக்குமே பூரா செட்டப்புமே இருக்குது. அந்த பக்கம் 2 டாய்லெட்டுமே இருக்குது. சரியா? ஸோ இங்கே இல்லாதது ஒன்றுமே கிடையாது, எல்லாமே இருக்குது. இந்த அம்சமான இந்த தென்னந்தோப்புக்கு ஓனர் சொல்கிற ரேட் என்ன அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 18.5 லட்சம். அது ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நெகோசியபிள் தான். சரியா? ஸோ நீங்கள் நேரில் வாங்க, காரு நேராக உள்ளே வரும், வந்து தென்னை கொய்யா தோட்டம் அப்புறம் எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஏக்கருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18.5 லட்சம். அது ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் பிடிச்சிருச்சா? இந்த தோட்டத்துக்கு ஓனர் நீங்கள் தான்.